உன் சாமியே சரணமையப்பா.
மயில்சாமி பேருன்னு சொல்றது இது.
இப்ப கரிமலையோட உச்சிக்கு வந்துட்டோம்.
சாமி, மொத்தமே அது 4.5 கிலோமீட்டர் தான் சாமி அது.
உச்சியில இருந்து எல்லா சாமிகளுக்கும் இந்த ஒரு விஷயம் தெரியாது, எல்லாம் நடந்து போயிட்டு தான் இருப்பாங்க.
இவங்க சுத்தி விடுறாங்க.
இந்த உச்சியில வர வழியிலேயே ஃப்ரண்ட்லேயே கடை வச்சிருக்காங்கல்ல, அதுக்கு பக்கத்துலேயே லெஃப்ட் சைடில் ரைட் சைடில் வந்தீங்கன்னா ஐயப்பனுடைய இந்த வழியாக தான் ஐயப்பன் பயணிச்சு போயிருக்காரு.
இப்ப எக்ஷன் பாதை பாதை பண்ணி சுத்தி போடுறாங்க. அவங்க நீலிமலைலாம் ஏற்றி அந்த குடோனை கட்டி இப்பதானே கட்டினது. இதுக்கு முன்னாடி எங்க கட்டினாங்க?
ஐயப்பன் பயணிச்சு போனபோது ஐயப்பனுக்கு தாகம் ஏற்பட்டதால அவர் வந்து அவர் கைப்பட அவராலே தோண்டப்பட்ட கிணறு தான் இந்த கிணறு.
10 வருஷத்துக்கு முன்னாடிலாம் கிடையாது அந்த குடோனு. நேரா இதுலயே தான் விட்டுருந்தாங்க. எங்க கரம்பத்து வந்து உள்ள போகுது பாருங்க, அந்த பாதை தான்.
ஊற்று சின்ன ஊற்று தான் இந்த ஊற்று.
இந்த பாருங்க.
கன்னி சமயம் நாங்கள் வரும்போதெல்லாம் அந்த பாதையில தான் போயிட்டு வந்துட்டு இருந்தோம்.
தண்ணி எப்பவுமே வத்தாம இருக்கும். ஆனா ரொம்ப அதிகமா இருக்கிறது ஒரு அளவு தான் இருக்கும், முட்டி கால் முட்டி சைஸ் தான் இருக்கும். அப்புறம் காலப்போக்கில் மனிதர்கள் வழியா போக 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 அவருக்கு போக ஆரம்பிச்சு அவங்களுக்கு தண்ணி இது பத்தாத பட்சத்துல அவங்க மூலியமா தோண்டப்பட்ட கிணறு இந்த கிணறு,
இப்பதானே மக்கள் பக்தங்களா வராங்க. அது அதிகமானதுக்கு அப்புறமா குடோனை கட்டி அதில் அரைச்சி ஓட்டுறது. இப்போ அதிகம் இப்போ ஒரு 4-5 வருஷமா தான் இருக்கு.
அந்த கிணறு, இந்த கிணறு காட்டுங்க.
அதுக்கு முன்னாடிலாம் கிடையாது. அதுக்கு மேல வந்து அவர் இருக்கும்போது யாரு எம்பி நம்பியார் இருந்தாருல, அவர் இருக்கும்போதெல்லாம் கிடையாது.
வீடியோ போஸ்ட் பண்றீங்கல்ல? காலப்போக்கில் பக்தர்களால் தோண்டப்பட்ட கிணறு இந்த கிணறு. ஆனா ஐயப்பனுடைய அவர் கைப்பட தோண்டின கிணறு இந்த கிணறு, ஊத்து கிணறு. இது நிறைய பேருக்கு தெரியாது. இந்த வழியில போயிட்டு இருக்கீங்க, பயணிச்சிருக்கீங்க, இந்த விஷயத்தை தெரிஞ்சுங்கன்னா குருசாமி மூலியமா நீங்க போனீங்கன்னா உங்க குருசாமி சொல்லி கொடுப்பாரு, இங்கெல்லாம் கிணறு இருக்கு அப்படின்றத. அதனாலதான் சொல்றோம், ஒவ்வொரு பக்தர்மார்களும் ஒரு குருசாமி கூடயே துணைச்சு போனீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க எது நல்லது கெட்டது எது என்ன நடக்குன்னு. ஒவ்வொரு விஷயம் போகும்போது நிறைய அனுபவத்தை அவங்க சொல்லிக் கொடுப்பாரு. எல்லா சாமியிலும் குருசாமி கூடயே பயணிச்சு போங்க. குருசாமி முதல்ல மதிச்சு பழகுங்க. அவங்க சொல்றத நீங்க கவனிச்சுங்க, கேட்டுக்கோங்க. உன் சாமியே சரணமையப்பா.
இன்னொரு விஷயம், இந்த இடத்துல வந்து உட்காந்தா நிம்மதியா இருக்கு.
சொல்லு. இந்த இடத்துல வந்து எவ்வளோ கால் வலி வலிச்சு நாங்கள் வந்தோம். வர வழி ஃபுல்லாக அவ்வளோ கால் வலி, முடியாம தான் வந்தோம். ஏற்றம் ரொம்ப ஏற்றம். வீடியோ காட்டுறேன். அவ்வளோ ஏற்றத்தில் ஏறி வந்து அங்கே உட்காரதோட இங்கே வந்து உட்காந்தோம்னா மன நிம்மதி இருக்கு.
ஒரு மன நிம்மதியா இருக்கு.
கால் வலியே தெரியல, ஒன்றுமே பெருசாக தெரியல இந்த இடத்துல வந்து உட்காந்தோம். ஏன்னா இந்த இடத்துல வந்து ஐயப்பனுடைய வைப் அவ்வளவும் கிடைக்குது. இந்த இயற்கையோட இதுவா இந்த இடத்துல உட்காந்தோம்னா ஐயப்பனை பக்கத்துல இருந்து பார்த்ததுக்கு சமமா இருக்கு.
எல்லாமே எங்கள் குருசாமி தான் அந்த புகழ் ஃபுல்லாக.
யாரு சாமி? சும்மா இருங்களா?
ஆமா, நான் சொன்ன மாதிரி கால் தடவே தெரியலண்ணா.
உங்க டைலாக போடுங்க, டைலாக போடுங்க.
சும்மா இருங்க சாமி,
உண்மைதான் சொல்றேன். உங்களுக்கு முன்னாடி உட்காந்து
சும்மா இருங்க சாமி. சாமியை சரணம் ஐயப்பா.
உன் சாமியே சரணமையப்பா.